வகுப்பு 12, பாடம் 13, கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். இந்த பாடத்திலிருந்து காம்பெர்க் வினை, இதுதான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த காம்பெர்க் வினை எப்படி நடக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பென்சீன் டயசோனியம் குளோரைட் பென்ஜீனுடன் வினை புரிந்து சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் வினை நடந்து டைபினைல் வினை விளைபொருள் உருவாகிறாங்க. இந்த வினை தான் காம்பெர்க் வினை. பென்ஜீன் டைசோனியம் குளோரைட் பென்ஜீன் கூட சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் வினை புரிந்து டைபினைல் விளைபொருள் உருவாகிற வினை தான் காம்பெர்க் வினை. சரி, இந்த வினை எப்படி நடந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பென்ஜீன் அப்படின்னா நமக்கு தெரியும், ஒரு அருங்கோண வளையம் இருக்கிறது. தென் அது கூட டைசோனியம் குளோரைடு சேர்ந்திருக்கிறாங்க. டைஅசோ அப்படின்னா ஒரு நைட்ரஜனுக்கும் இன்னொரு நைட்ரஜனுக்கும் இடையில இரட்டை பிணைப்பு காணப்படுறது. அது கூட குளோரைடு சேர்ந்திருக்காங்க. அப்போ N2Cl, இவங்களுக்கு பேர் தான் பென்ஜின் டைசோனியம் குளோரைட். இதில் இருக்கிற நைட்ரஜன் அணுவுக்கு பாசிட்டிவும் குளோரின் அணுவுக்கு நெகட்டிவ் சார்ஜும் வருவாங்க. இந்த வினைப்படு பொருளுக்கு பேர் தான் பென்ஜின் டைசோனியம் குளோரைட். இவங்க யாரு கூட வினை புரியணும்? பென்ஜின் கூட வினை புரியணும். பென்ஜினோட வாய்ப்பாடு C6H6. So நம்ம அமைப்பு வாய்ப்பாடில் எழுதணும் அப்படின்னா, வளைய அமைப்பில் அருங்கோண வளையத்தில் உள்ள வந்து மூன்று அடுத்தடுத்த இரட்டை பிணைப்பு காணப்படுவாங்க. இவங்களுக்கு பேர் தான் பென்ஜீன். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் வினைப்படுத்துகிறோம். வினை வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் நடைபெறுது. ஸோ பென்ஜின் டைசோனியம் குளோரைடில் இருக்கிற குளோரின் ஆட்டத்துக்கு நெகட்டிவ் சார்ஜும் நைட்ரஜன் ஆட்டத்துக்கு பாசிட்டிவ் சார்ஜும் இருக்காங்க. ஸோ நமக்கு தெரியும், பென்ஜினில் இங்கே இருக்கிற எல்லா பொசிஷன்லையுமே ஹைட்ரஜன் இருப்பாங்க.
இந்த குளோரின் அணு என்ன பண்ணுதுன்னா அதில் இருக்கிற நெகட்டிவ் சார்ஜை யூஸ் பண்ணி இந்த ஹைட்ரஜனை ஈர்க்குது. இந்த நெகட்டிவ் சார்ஜ் அப்படின்றது என்ன சார் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, ஒரு தனித்த இரட்டை தான் இங்கே இருக்கிற நெகட்டிவ் சார்ஜ். ஸோ அப்போ தனித்த இரட்டையை யூஸ் பண்ணி இந்த குளோரின் இந்த ஹைட்ரஜன் அணுவை ஈர்த்துக்கிட்டு HC எல்லாம் வெளியே போகிறாங்க. HC எல்லாம் வெளியே போகிறாங்க, ஹைட்ரோகுளோரிக் அமிலமாக ஃபார்ம் ஆயிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பெஞ்சின் வளையத்தில் இருக்கிற இந்த இரட்டை எலக்ட்ரானை எடுத்துக்கிட்டு இந்த N2 வாயுவா வெளியே போகிறாங்க. N2 வாயுவா அப்படியே வெளியே போயிடலாமே, ஏன் இந்த இரட்டை எலக்ட்ரானை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா N2க்கு மேலே பாசிட்டிவ் சார்ஜ் இருக்காங்க, அப்போ எலக்ட்ரான் கம்மியாக இருக்காங்கன்னு அர்த்தம். அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த பிணைப்பில் இருக்கிற இரட்டை எலக்ட்ரானை எடுத்துட்டு போகிறாங்க. இங்கே இருக்கிற அணு பார்த்தீங்கன்னா கார்பன். கார்பனை விட இந்த நைட்ரஜன் வந்து எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகமாக இருப்பாங்க. ஸோ அப்போது பிணைப்பில் இருக்கிற இரட்டை எலக்ட்ரானை கவர்ந்துக்கிட்டு N2 வாயுவா வெளியே போகிறாங்க. அடுத்து வினை விளைபொருளாக யார் உருவாகுறாங்க அப்படின்னா இந்த பெஞ்சின் வளையத்தில் இருக்கிற ஹைட்ரஜன் பிணைப்பில் இருக்கிற எலக்ட்ரானை விட்டுட்டு வந்ததுனால இங்கே நெகட்டிவ் சார்ஜ் உருவாகும். இந்த பெஞ்சின் டைசோனியம் குளோரைடில் இருக்கிற நைட்ரஜன் வந்து பிணைப்பில் இருக்கிற எலக்ட்ரானை எடுத்துகிட்டு போனதுனால இந்த கார்பனுக்கு பாசிட்டிவ் சார்ஜ் வரும். இந்த வளையத்தில் இருக்கிற பாசிட்டிவ் சார்ஜும் பெஞ்சின் வளையத்தில் இருக்கிற நெகட்டிவ் சார்ஜும் சேர்ந்து ஒரு பிணைப்பை உருவாக்குறாங்க. அப்போ இந்த வளையமும் இந்த வளையமும் ரெண்டும் சேர்ந்த ஒரு வினை விளைபொருள். அப்போ ரெண்டு அருங்கோண வளையம். ஸோ பெஞ்சினா இருந்தாங்கன்னா அவங்க அருங்கோண வளையம் அப்படின்னு சொல்லலாம். அதில் இருந்து பாருங்க ஒரு சில பொருள் வெளியே போயிருக்காங்க. அப்போ இவங்களோட மாலிகுலர் ஃபார்ம்லாம் நம்ம எழுதணும் அப்படின்னா மூலக்கூறு வாய்ப்பாடு C6H5N2Cl, எங்கே நெகட்டிவ் இங்கே பாசிட்டிவ்னு இருப்பாங்க. அப்போ இந்த C6H5 தான் இங்கே இருக்கிற வளையம். அருங்கோணத்தில் ஒரு ஹைட்ரஜன் குறைஞ்சிருக்குது. ஸோ இங்கே இருக்கிற பெஞ்சினோட மாலிகுலர் ஃபார்முலா இங்க இருக்கிற இந்த பென்ஜீனோட மூலக்கூறு வாய்ப்பாடு C6H6. அதிலிருந்து ஒரு ஹைட்ரஜன் வந்து குறைஞ்சிட்டாங்க. அப்போ இந்த வளையத்தில் ஹைட்ரஜனை விட்டுட்டு எழுதணும் அப்படின்னா C6H5ன்னு இருப்பாங்க. அப்போ இங்கே ஒரு C6H5, இன்னொரு C6H5, ரெண்டு பேரும் சேர்ந்த வினை விளைபொருள் தான் டைபினைல். நீங்கள் வினை செயல் தொகுதியெல்லாம் படிக்கும்போது படிச்சிருப்பீங்க. C6H5 வந்து பினைல் தொகுதி. ஸோ அந்த பினைல் தொகுதி ரெண்டு சேர்ந்த வினை விளைபொருள் தான் இந்த காம்பெர்க் வினையில் உருவாகுறாங்க. இந்த வினை விளைபொருளுக்கு பேர் வந்து டைபினைல். ஓகேங்களா? காம்பர்க் வினை எப்படி நடக்கிறாங்க அப்படின்னா பென்ஜின் டைசோனியம் குளோரைட் பென்ஜினுடன் சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் வினை புரிந்து டைபினைல் அப்படின்ற வினை விளைபொருள் உருவாகுது.